நம்மளுடைய கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல தான் இதுக்கப்புறமா nayanthara மற்றும் அவங்களுடைய எக்ஸ் லவ்வரான நம்மளுடைய prabudeva சேர்ந்து நடிக்க போறதாக செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருக்குங்க. ஆமாங்க, கார்த்திக் சுப்புராஜ் இயக்குனரை பற்றி சொல்லணும்னா அவங்க இதுக்கு முன்னாடி பீஸா மற்றும் ஜிகிர்தண்டா படங்கள்லாம் கொடுத்து தமிழ் சினிமா உலகத்துல ஒரு உச்சிக்கே போனாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. அதை தொடர்ந்து அவர் விஜய் சேதுபதியை வைத்து இறைவி என்ற திரைப்படத்தை இயக்குனாரு. இந்த படம் வந்துட்டு பயங்கரமா பிளாப் ஆயிடுச்சு. இதனால அடுத்தடுத்து அவருக்கு பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கவே இல்லை. எந்த ஒரு ப்ரொடியூசர்ஸும் இவரை நம்பி எந்த ஒரு படத்தை இயக்குவதற்கு கொடுக்கறதுக்கு தயாராகவும் இல்லை. இதனால மனம் நொந்து போயிருந்த நம்மளுடைய கார்த்திக் சுப்புராஜ் தற்போது இந்த முடிவை எடுத்திருப்பதாக செய்திகள்லாம் வெளிவந்திருக்கு. அதாவது இதற்கு முன்னாடி காதலாக இருந்த nayantharaவும் prabhudevaவும் ஒரு படத்துல சேர்ந்து நடிச்சா கண்டிப்பா அந்த படம் ஹிட் ஆயிடும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தற்போது அவர் prabudeva வைத்து ஒரு படத்தை இயக்கத்துக்கு ரெடியா இருந்து வந்துட்டு இருக்காரு. ஆனா முதல்ல இந்த படத்துக்கு வேற ஒரு ஹீரோயினை தான் புக் பண்றதா இருந்துச்சு. தற்போது இந்த படத்தை எப்படியாவது ஹிட் ஆக்கிடணும் அப்படின்ற ஒரே முடிவுனால இந்த படத்துல prabhudevaவுக்கு nayantharaவை கதாநாயகியா போட்டா கண்டிப்பா இந்த படம் நல்லா ரீச் ஆகும் அப்படின்ற காரணத்தினால நம்ம nayantharaவை அப்ரோச் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சமீப காலமாக nayantharaவும் prabhudevaவும் ஹோட்டல் அறையில எல்லாம் வந்துட்டு சந்தித்து பேசிட்டு இருக்கிறதா செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா இந்த படத்துல nayanthara நடிக்க ஒத்துப்பாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் சென் பர்சன்ட் கிளியரா தெரியுதுங்க. ஆனா இந்த படத்துல நடிக்கிறதுக்கு நம்மளுடைய விக்னேஷ் சிவன் ஒத்துப்பாரா மாட்டாரா அப்படின்றதா இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. ஆமாங்க, nayanthara வந்துட்டு எந்த ஒரு படத்தை நடிக்கிறதுக்கு முன்னாடியும் விக்னேஷ் சிவன் கிட்ட தான் கேட்டுட்டு நடிப்பாங்க. ஆனா இந்த படத்துல அதே மாதிரி விஷயம் வந்துட்டு மேற்கொள்ளப்படுமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகமா தாங்க இருக்கு. ஆல்ரெடி nayanthara ஒரு படத்துக்காக விக்னேஷ் சிவனை விட்டுட்டு வெளிநாடு போயிருப்பதாக செய்தி வந்துட்டு இருக்குங்க. இதுவே கோலிவுட்ல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்த தற்போது கார்த்திக் சுப்புராஜ் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண அது மேலும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும் வண்ணமாகவே இருந்து வந்துட்டு இருக்குங்க. ஆனா கண்டிப்பா நம்மளுடைய nayantharaவும் prabhudevaவும் ஒன்னா சேர்ந்து நடிச்சா அந்த படம் நூறு இல்ல ஒரு வருஷம் ஒன்னாலும் சந்தேகப்படுறதுக்கு இல்லைங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.